அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு ரவையை வச்சு முறுக்கே செய்ய தெரியாத பிகினர்ஸ் கூட கிறிஸ்பியாக ஈஸியாக முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் தான் முறுக்கு மாவு ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான இடியாப்பம் செய்கிறதுக்கு வச்சுருக்கக்கூடிய ரேஷன் பச்சரிசி மாவு, இல்லைனா கடையில் விற்கக்கூடிய இடியாப்ப மாவு, இல்லைனா முறுக்கு மாவு, எந்த மாவை வச்சியும் நீங்கள் இதை ஈஸியாக செஞ்சுக்கலாம். என்னுடைய வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நீங்களும் ஈஸியாக வீட்லேயே முறுக்கு செஞ்சிடலாம்.
ரவை வச்சு நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு நான் நைஸான ரவை எடுத்திருக்கேன். நைஸான ரவையாக இருந்தால் நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரவை கொஞ்சம் ரொம்ப தடிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கோங்க. நான் அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அரை கப்பு ரவைக்கு ஒரு கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுட்டு இந்த ரவையை சேர்த்து நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணியோட இந்த ரவை கொஞ்சம் நல்லா திக்கான உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ரவை இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அரை கப்பு ரவைக்கு நான் இதில் ஒரு கப்பு அரிசி மாவு வச்சுருக்கேன். அரை கப்பு ரவைக்கு இதில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எள்ளு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் எள்ளோடு சேர்த்து சீரகம், ஓமம் எது வேணும்னாலும் கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ரவையில் ஒரு டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துருக்கோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
முதல்ல இந்த ரவையோட இந்த மாவை சேர்த்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இது எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்த உடனே நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இதை நம்ம சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும்னா நம்ம இடியாப்பம் புழிவோம் பாருங்கள், அந்த பதத்துக்கு நமக்கு சாஃப்டாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்கணும். இந்த அளவுக்கு மாவை கொஞ்சம் நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை கொஞ்சம் நல்லா நம்ம இது போல் உருட்டி வெடிப்பே இல்லாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ரவுண்டு ஷேப்புக்கு நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒட்டுற பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மாவை நீங்கள் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு நீங்கள் மாவை பிசைஞ்சிக்கங்க.
முறுக்கு புழியறதுக்கு நான் இது போல் ஸ்டார் போல் இருக்கக்கூடிய அச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நமக்கு முறுக்கு புழியிற குழாலெல்லாம் நம்ம ஆயில் தடவிக்கலாம்.
அச்சுக்குள்ளே மட்டும் நல்லா ஆயில் தடவிக்கலாம்.
நீங்கள் மேலெல்லாம் கொஞ்சம் ஆயில் படாமல் பார்த்துக்கோங்க.
அச்சு மேலெல்லாம் ஆயில் ஆயிடுச்சுன்னா நமக்கு புழியும் போது கொஞ்சம் கை நழுவி கஷ்டமாக இருக்கும்.
நான் அதே போல் இந்த பிளேட்லேயும் நான் கொஞ்சம் நல்லா ஆயில் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முறுக்கு மாவுலேருந்து கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துக்கலாம்.
இப்போ இதை இந்த அச்சில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு இடம் கொள்ளுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை மூடி வச்சிருங்க, இல்லைன்னா இந்த மாவு நமக்கு ட்ரை ஆயிரும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தட்டில் நான் உங்களுக்கு முறுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன்.
நான் கேமராவை உங்களுக்கு ஜூம் பண்ணி காண்பிக்கிறேன், கிட்ட தெரியணுன்றதுக்காக. பாருங்கள், மாஷாலா எவ்வளோ ஈஸியாக நமக்கு முறுக்கு அழகாக பிழிய வருது. உங்களுக்கு இதில் எத்தனை சுற்று சுற்றிக்கணுமோ அத்தனை சுற்று நீங்கள் சுற்றிக்கோங்க. நான் முதல் முறுக்கு கொஞ்சம் சின்னதாக செஞ்சுருக்கேன். நான் கேமராவில் இதை உங்களுக்கு ஜூம் பண்ணி காண்பிக்கிறேன். பாருங்கள், நான் இதில் 6 சுற்று சுற்றிருக்கேன். உங்களுக்கு எத்தனை சுற்று வேணும்னாலும் நீங்கள் சுற்றிக்கலாம். இது போல் கேப் வந்தால் கூட இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு பெட்டிக்கடை சைஸுக்கு சின்ன சின்னதாக வேணும்னா 3 சுற்று கூட சுற்றிக்கலாம். இன்னொரு தட்டில் நான் முறுக்கு பிழிஞ்சு காண்பிக்கிறேன். இந்த முறுக்கு பிழிகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் அச்சில் சேர்த்துட்டு மேலே இருக்கிற புடியை திருப்பிட்டே வந்தீங்கன்னா முறுக்கு உங்களுக்கு அழகாக இது போல் தட்டில் விழுந்துடும். நான் மேலே சுற்றுறது வரைக்கும் உங்களுக்கு காண்பிச்சேன்னா ஜூமில் உங்களுக்கு முறுக்கு தெரியாது. அதனால் நான் ஜூமில் தெரியணுன்றதுக்காக காண்பிக்கும்போது மேலே நான் சுற்றுறது உங்களுக்கு தெரியல. மாவு உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு இருந்தால் முறுக்கு அங்கங்கே உடையாமல் உங்களுக்கு ஃபுல் சுற்று உங்களுக்கு கரெக்டாக சுற்ற வந்துடும். உங்களுக்கு மாவு கொஞ்சம் கரெக்டாக இல்லைன்னா அங்கங்கே உங்களுக்கு முறுக்கு உடையும். அதனால் மாவு மட்டும் உங்களுக்கு கரெக்டாக நல்லா சாஃப்டாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. முடிகிற ஸ்டேஜில் இந்த லாஸ்ட் பகுதியை இதோட கொஞ்சம் நல்லா ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு ஃப்ரை பண்ணும்போது இது பிரியாத உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும்.
பாருங்கள், மாஷாலா எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நான் மூணாவது முறுக்கு உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் கொஞ்சம் பெரிய சுத்தாக நான் உங்களுக்கு சுற்றி காண்பிக்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு பிழியும் போது அங்கங்கே உங்களுக்கு மாவு உடையுது அப்படின்னாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உடஞ்சாலும் அதோடு சேர்ந்து கண்டினியூ பண்ணி நீங்கள் ஃபுல் சுற்றி இது போல் சுற்றிக்கோங்க. உடஞ்சதை புதுசாக சுற்றக்கூடிய பாட்டோட கொஞ்சம் நல்லா நீங்கள் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய சுத்தாக இருந்தாலும் உங்களுக்கு உடஞ்சி உடஞ்சி வந்தாலும் அது பர்ஃபெக்டாக நல்லா பெரிய சைஸுக்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சுற்றும் போது அங்கங்கே கேப் வந்தாலும் இது போல் கொஞ்சம் சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் இது போல் சுற்றி எடுத்துக்கோங்க. நான் இதை உங்களுக்கு ஸ்லோவில் காண்பிக்கிறேன், உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே போல் முறுக்கு பிழிஞ்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். ஆயில் நீங்கள் ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் மீடியம் ஃப்ளேமுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த முறுக்கை இதில் நம்ம போட்டுக்கலாம்.
நான் எல்லா முறுக்கையும் கொஞ்சம் பெரிய சுத்தாக பெரிய சைஸில் செஞ்சுருக்கிறதுனால நான் ஒவ்வொரு முறுக்காக போட்டு இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன சைஸாக சின்ன சுற்று சுற்றி இருந்தீங்கன்னா இந்த கடாயில் உங்களுக்கு எவ்வளோ முறுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முறுக்கு போட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் எத்தனை முறுக்கு போட்டாலும் ஒன்றோடு ஒன்று டிஸ்டர்ப் ஆகாமல் திருப்பி போடுறதுக்கு இடம் இருக்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு முறுக்கு உடையாமல் பர்ஃபெக்டாக வரும். முறுக்கு ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். முறுக்கு உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இந்த எண்ணெயோட சலசலப்பு பபுள்ஸ் எல்லாம் அடங்கி இது கொஞ்சம் சைலண்ட்டாக ஆகிடும்.
முறுக்கு நல்லா டார்க் ப்ரௌன் கலராக நல்லா வெந்துருச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் ஆயிடுச்சு.
இப்போ இதை எடுத்துக்கலாம்.
நம்ம எள்ளுனா சேர்த்ததுனால மேலே நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் முறுக்கு போடும்போது இந்த கார்னர் சைடை கொஞ்சம் நல்லா நீங்கள் ஒட்டி விட்டுட்டு நீங்கள் போடுங்க. இல்லைன்னா இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். அதே மாதிரி போடும்போது கொஞ்சம் நல்லா பார்த்து பொறுமையாக நீங்கள் போடுங்க. நீங்கள் போட்ட உடனே டக்குன்னு திருப்பி விடாதீங்க. கொஞ்சம் டைம் கொடுத்து இது ஒரு பக்கம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நீங்கள் திருப்பி விடுங்க. ஏன்னா நீங்கள் போட்ட உடனே நீங்கள் திருப்பி விட்டீங்கன்னா இந்த முறுக்கு வேகாதப்போ உடஞ்சி போயிடும் உங்களுக்கு. இது போல் கொஞ்சம் நல்லா அழுத்தி விடுங்க, நல்லா வேகும். நீங்கள் முறுக்கு அவசரப்பட்டு வேகாமல் எடுத்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்காது, நச்சு நச்சுன்னு ஆயிரும். அதனால் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சான்னு டைம் கொடுத்து முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஆன உடனேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை நீங்கள் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு கரண்டியை கொடுத்து நீங்கள் இதை திருப்பி விட்டுக்கோங்க. இந்த பபுள்ஸ் அடங்கிடுச்சுனாவே நமக்கு முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். சலசலப்பு மொத்தம் அடங்கிடுச்சு. எண்ணெய் பாருங்கள் நார்மலாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிருக்கும். நான் இதை சின்ன சைஸில் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது போல் சின்ன சைஸில் போட்டிங்கன்னா ஒரு 4-5 முறுக்கு கூட நீங்கள் இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதையும் நமக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாஷால்லா நான் சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லா சைஸுமே நான் முறுக்கு செஞ்சுருக்கேன். நம்ம போட்ட எள்ளுலாம் பாருங்கள், மேலே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் சின்ன சின்ன முறுக்காக நீங்கள் எப்படி போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் சின்ன சின்னதாக இந்த முறுக்கை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்.
நான் ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு ரவையை வச்சு ரெண்டு விதமான முறுக்கு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே ஈஸியான மெத்தடு தான். உங்களுக்கு எந்த மெத்தடில் முறுக்கு செய்யணுமோ அந்த மெத்தடில் நீங்கள் முறுக்கு செஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லா, நம்ம எவ்வளோ கிறிஸ்பியாக ஈஸியாக ஒரு முறுக்கு செஞ்சிட்டோம். உங்களுக்கு இது அதிகமான குவான்டிட்டியில் வேணும்னா கூட நீங்கள் அதிகமாக இதை செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி டீயோட ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சமைக்க தெரியாதவங்க, பிகினர்ஸ் கூட, முறுக்கே செய்ய தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.